Coonoor Timber Tops பள்ளியின் 38வது விளையாட்டு தினமானது கடந்த 18/7/2025 அன்று வெல்லிங்டன் கண்டோன்மெண்ட் விளையாட்டு மைதானத்தில் திருமதி லாரின் வுட் மற்றும் திருமதி மேரியன் ஆட்டோ ஆகியோரின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திரு ஆண்ட்ரூ வுட், திருமதி டானியா வுட் மற்றும் செல்வன் பிரையன் வுட் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மாணவர்களின் அணிவகுப்பை சிறப்பு விருந்தினர்கள் ஏற்றுக்கொண்டனர். விளையாட்டுப் போட்டிகளை திரு ஆண்ட்ரூ வுட் ஒலிம்பிக் ஜோதி ஏற்றி துவக்கி வைத்தார். அதன் பிறகு நடைபெற்ற மாணவர்களின் வண்ண குடை நடனமும் ஒயிலாட்டமும் அனைவரின் கண்களுக்கும் விருந்தாக அமைந்தது. தொடர்ந்து நடைபெற்ற ஓட்டப்பந்தயம் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பல்வேறு தடகள போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. பார்வையாளர்களாக வந்திருந்த பெற்றோர்களுக்கும் ஓட்டப்பந்தய போட்டிகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. பள்ளியின் 3 குழுக்களான ரோஸ்மான், மாடல் மற்றும் ஷாம்ராக் ஆகியவற்றிற்குள் கடும் போட்டி நிலவியது. இறுதியாக ரோஸ்மாண்ட் 186 மதிப்பெண்களுடன் முன்னிலை பெற்றதுடன் கடந்த வருடங்களைப் போல இந்த வருடமும் அணிவகுப்பிலும் முன்னிலை பெற்றது. இறுதியாக நாட்டுப்பண் இசைக்க நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.